ராஜாவல்லி சமேத சிவகிரி சுப்பிரமணியேஸ்வரையும் சாமுண்டா சமேத ஸ்ரீ கஷேத்திரவாளரையும் நினைவு கூறி இந்த நிகழ்வு இனிதே நிறைவு பெறும் என ஆசி உரை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வழங்கிச் சென்ற எமது ஆலய பிரதம குரு அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக அதிபர் கங்காதரன் அவர்களை உரையாற்றுமாறு அழைக்கின்றேன்.
முதற்கண் இன்றைய இந்த நிகழ்வின் தலைவரும் இன்றைய இந்த விழாவில் இந்த ஆலயத்தின் குருக்களாக கடமை புரிகின்ற குருக்கள் ஐயா அவர்களுக்கும் இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற கலாச்சார உத்தியோகத்தர், கிராம சபை உத்தியோகத்தர், நிர்வாக உறுப்பினர்கள், இன்றைய இந்த வெட்டுவாய்க்கால் பிரதேசத்திலே வாழ்கின்ற அனைத்து அடியவர்களுக்கும் எமது இந்நேர ஆலய தரிசனத்தை கூறிக்கொண்டு, இன்று இந்த அறநெறி பாடசாலைகளினால் நடத்தப்பட்ட இந்த போட்டி நிகழ்வுக்கான பரிசளிப்பும் இன்றைய இந்த சிவராத்திரி விழாவை முன்னிட்டு இந்த மக்கள் அனைவரும் இன்று விரதம் பூண்டிருக்கின்றார்கள். எனவே அனைவருக்கும் நாங்கள் இந்த சப்த கன்னியர்கள் நிலையிலே முதற்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைய இந்த சிவராத்திரி விழாவானது முக்கியமாக சிவனுக்குரிய விரதமாக இருக்கின்றது. அனைத்து மக்களும் இன்று குறிக்கப்பட்ட மக்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கின்றார்கள். சிவனுக்குரிய விரதம் என்கின்ற வகையிலே முதலிலே விரதம் என்பது அதாவது உணவை சுருக்கி விடுத்து நாங்கள் மெய் அன்போடு வழிபடுவதுதான் விரதம் என்று சொல்லப்படுகின்றது. எனவே அந்த வகையிலே நாங்கள் இந்த சிவராத்திரி விரதத்தை முக்கியமாக ஒரு அதாவது பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே ஏற்பட்ட போட்டி, அதாவது பிரம்மா வந்து அறிவிலே சிறந்தவர், விஷ்ணு வந்து செல்வத்திலே சிறந்தவர். அப்ப இதிலே ஆருடைய போட்டி அங்கே கூடுதலாக இருந்ததோ, அதாவது பிரமம் என்கின்றது தான் தான் இதை படைத்தவன், எனவே தனக்குத்தான் இவையெல்லாம் அனைத்தும். ஆனால் விஷ்ணு சொல்கிறார், இது செல்வத்துக்குரியது, செல்வம்தான் இங்கே சிறந்தது என்று இரண்டு பேருக்கும் மேற்பட்ட வாக்குவாதங்கள் கூடி அவர்களுக்காக இறைவன் ஒரு வடிவம் எடுக்கின்றார், அடிமுடி தேடச் செய்கின்றார். அந்த நிலையிலே இவர்கள் தேட முடியாமல் இறைவன் சோதி வடிவிலே வந்து இன்றைக்கு காட்சி கொடுக்கின்ற இந்த நிலைதான் விரதமாக இந்த சிவவிரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இதே மாதிரி வேடன் ஒருவனுடைய கதையும் இங்கே அவன் இரவு விழித்து மிருகங்களுக்கு பயந்து அவன் அங்கே ஒரு மரத்திலே இருந்து இலைகளை பிடுங்கி போட்டு அன்று இரவு அவன் அங்கே இலைகளை பிடுங்கி போடுகின்ற போது கீழே சிவலிங்கம் உருவாகியது. அதற்கு அங்கே வழிபாடு நடந்ததாக அது கூறப்படுகின்றது. எனவே இதிலே நாங்கள் இருந்து விளங்குவது ஆர் பெரியவர் ஆர் சிறியவர் என்ற கருத்து இல்லாமல் சமயத்தின் ஊடாக நாங்கள் வாழ்க்கையை கொண்டு நடத்த வேண்டும். எனவே அந்த வகையிலே தான் இன்று அனைத்து மக்களும் போட்டி, பொறாமை, ஆணவங்கள் எல்லாவற்றையும் ஒடுக்கி இந்த ஆலயம் வந்து ஒரு புனிதமான இடம். நாங்கள் ஆலயத்துக்கு வருகின்ற போது எவ்வாறு நாங்கள் எங்களை மதிப்பீடு செய்ய வேண்டும்.